ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? முதல்ல நம்ம சேனலை பார்த்து நம்ம சேனலுக்கும் சேவல் சோகுக்கும் ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து அன்பு நல்லுள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள் பல கோடி. என்னென்னா நம்ம சேனலை பார்த்தோன்னா ஒரு 80,000 சப்ஸ்கிரைப் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்களா நம்ம சேனல் இல்லை, நம்ம சேனலுக்கு நிறைய ஸ்ட்ரைக் வந்தோம், எப்படி எப்படியோ மீட்டு எடுத்துட்டேன். ஸோ எல்லாமே அவன் செயல் போல தான். எனக்குன்னு ஒரு சின்ன ஆசை தான், நான் நம்ம சேனலில் போகிற வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா, என்னுடைய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன வீடியோனா பார்ட் 3 கண்டினியூ தான். ஸோ பார்ட் 1 பார்ட் 2 என்னென்னா எல்லா நோய்க்கும் மெடிசன் வந்து நான் உங்களுக்கு பேஜ் ரெடி பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டு வீடியோவுமே செம்ம ரெஸ்பான்ஸ் கிடச்சிருக்கு. ஸோ இப்போது இந்த வீடியோவில் லாஸ்ட் வீடியோ சொன்ன மாதிரி தான் சேவலுக்கு கவுளும் முள் உடஞ்சிட்டாலும் சரி, ஆணிக்கால் வந்த சேவலுக்கும், அப்புறம் தீ காய்ப்பட்ட சேவலுக்கும், இந்த மாதிரி சொல்லிட்டு ஒரு 4-5 நோய்க்கு வந்து மெடிசன் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு என்னென்னா, ஒரு சேவல் தேவையில்லாமல் டல்லாக இருக்குது, ரொம்ப நொய்யின்னு போகுது, ஆக்டிவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சேவலுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனர்ஜியோ சம் ஏதோ டிசீஸ் வரப்போகுதுன்னு சொல்லலாம் காரணம். உங்களுக்கு அப்படி தெரியும் போதே கண்டிப்பாக டக்குன்னு போய்ட்டு மெடிக்கலில் ப்ரூஃபென் 2 mg tablet வாங்கி போட்டால் கண்டிப்பாக ஒரு 3 இல்லை 4 ஹவர்ஸில் வந்து ரெக்கவர் ஆகிடும், நல்லாவே சேவல் ஆக்டிவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குற ஃபுட்டில் தான் சேவல் இன்னும் கொஞ்சம் ஸ்டெமினா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு இது நல்ல ஒரு டேப்லெட் தான், யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக செம்ம ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது இந்த சேவலுக்கு அடுத்த சேவலுக்கு கூட வாய் போட்டோ இல்லைன்னா ஏதோ ஒரு காரணத்தால் முள் உடஞ்சோ கவுள் உடஞ்சிட்டோ என்ன பண்ணீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணீங்கன்னா சுடு தண்ணியை வச்சு நல்லா முள் உடஞ்சிட்டாலும் சரி கவுள் உடஞ்சிட்டாலும் சரி பொறுமையாக அதை தொடச்சி எடுத்துகிட்டு உடனே அத்திப்பால் இருக்குது பார்த்தீங்களா, அத்திப்பாலை நல்லா அடித்து, அத்திப்பாலை நல்லா ஒரு மேல்முடியில் பிடிச்சி அது மேலே அப்ளை பண்ணி விட்டுருங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் கழித்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெந்தயம் நல்லா ஊற வச்சுருங்க. கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் அந்தளவுக்கு ஊற வச்சுட்டு நல்லா அரைச்சிட்டு, ஓகேங்களா, அது கூட நல்லா ஒரு விளக்கெண்ணெய் நல்லா குழச்சி நீங்கள் ஹீட் பண்ணி அது மேலே அப்ளை பண்ணி விட்டுருங்க. கரெக்டாக ஒரு 10 டேஸில் வந்து செம்மையாக அதனுடைய முளப்பு குருத்து வந்துடும். நீங்கள் அதை அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணுறீங்கன்னா நெயில் பாலிஷ் மேலே பூசி விட்டுருங்க, சூப்பராக கிடச்சிருங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஓகேங்களா, பயன்படுத்துங்க, பயனடைங்க. இன்னொரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். இந்த கவுள் உடஞ்ச சேவலுக்கு என்ன பண்ணீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் வந்து எல்லாமே கைத்தீனியாக கொடுங்க. கைத்தீனியை பார்த்தோன்னா மாவை சுடு தண்ணியிலையோ பால்லையோ நல்லா குழச்சி அடை பண்ணி கொடுங்க. நெக்ஸ்ட்டு தீக்காயம், சரிங்களா. தீக்காயம் பார்த்தோன்னா நம்ம எப்படியாவது ஒன்று சேவல் மேலே பட்டுரும், அப்படி இல்லை ஏதாவது கடிச்சிட்டாலும் சரி, சரிங்களா, இந்த பூனை கடிச்சிட்டாலும் சரி நாய் கடிச்சிட்டாலும் சரி அந்த இடத்துல வந்து தீக்காயமே ரொம்ப செப்டிக் ஆகிடும். அந்த டைமில் என்ன பண்ணுறீங்கன்னா இமாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஆயில்மெண்ட் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு இதுக்கு ஒரு சின்ன கருத்து இருக்குது. என்னென்னா நீங்கள் இந்த இமாக்ஸ் இது நல்ல ஒரு மெடிசன் தான். இதுக்கு முன்னே நாட்டு மருந்து செம்ம பெஸ்ட்டான இது ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் நாய் கடிச்சாலும் சரி பூனை கடிச்சாலும் சரி தீ காயானாலும் சரி என்ன பண்ணுறீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நல்லா தண்ணி சுடு தண்ணி வச்சு பொறுமையாக காட்டன் துணியில் தொடச்சி எடுத்துகிட்டு சிம்பிள் தான். மஞ்சள், முருங்கைச்சாறு, உப்பு இது நல்லா பிசைஞ்சு அது மேலே அப்ளை பண்ணிவிடுங்க. கரெக்டாக 1 வீக்கில் அந்த பக்கெலாம் போட்டு அழகாக சரியாயிடும். கண்டிப்பாக அது செம்ம ரிசல்ட்டு. சப்போஸ் உங்களுக்கு எனக்கு இதெல்லாம் கிடைக்கலன்னு சொல்லிட்டா நீங்கள் இமாக்ஸ் போய்ட்டு ஒரு ஆயில் மண்டை போட்டு மேலே சுடு தண்ணி வச்சு தடவி தொடச்சிட்டு எமாக்ஸை போடுங்க, அதுவும் நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. என் சேனலில் போகிற வீடியோ, ஐ மீன் மெடிசன் எல்லாத்துக்குமே நீங்கள் நான் என்னுடைய ஒரு அனுபவத்தில் நான் பயன்படுத்தி பயனடைஞ்ச ஒரு மெத்தடை தான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். 100% உத்தரவாதம் கொடுக்கக்கூடிய ஒரு மருந்து அது எல்லாமே. வீடியோவை பார்த்துட்டு பயன்படுத்திட்டு உங்களுடைய ஒரு பதிலை வந்து கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சேவலுக்கு எப்படி எப்படிலாம் கேஜி ரெடி பண்ணலாம், கூண்டு இல்லைனா சேவலுக்கு என்னென்ன பாதிப்புலாம் வருது, சேவலுக்கு எந்த அளவுக்கு கூண்டு அவசியம்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டீப் எக்ஸ்பிளனேஷன் உங்களுக்கு கொடுக்குறேன். அதுபோல் ஒரு கூண்டு ரெடி பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு அமௌண்ட்டு செலவாகும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.